ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் திற்பரப்பு அருவி போகக்கூடிய மெயின் ரோட்லே நல்ல ஒரு லோ பட்ஜெட் கமர்ஷியல் லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. திற்பரப்பு அருவியிலிருந்து சரியாக அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி மெயின் ரோட்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்பர் ஒன் அருவி தாங்க இந்த திற்பரப்பு அருவி. மெயின் ரோட்ல இருக்கிறனால ரெசார்ட் அமைச்சு நீங்கள் வாடகைக்கு விடுற மாதிரியே நல்ல ஒரு வசதியான கமர்ஷியல் லேண்டு தாங்க. மெயின் ரோட்லே அருவியோட பக்கத்தில் இருக்கிறனால சுற்றுலா தலத்தில் சிறந்த ஒரு இடமாக தாங்க இது அமையுது. லோ பட்ஜெட் மனையும் கூட உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே முப்பது சென்ட், இருபது சென்ட், ஐம்பது சென்ட் அப்படின்னு மனையை பிரிச்சும் கொடுக்குறாங்க. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். திற்பரப்பு அருவியோட பக்கத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டும் கூட முக்கியமான சுற்றுலா தலங்களோட பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற மெயின் ரோட்ல இருக்கிற நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு தாங்க இது. மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மனையிலிருந்து திற்பரப்பு அருவிக்கு நடந்தே போகக்கூடிய தூரம் தாங்க இது.